Hello everyone, welcome Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது நிலத்தினுடைய பத்திரம் வந்து ஒருவர் பேரில் இருக்குது. ஸோ பட்டா பார்த்தீங்க அப்படின்னா இன்னொருவரோட பேரில் இருக்குது அப்படின்னா அந்த நிலத்தோட உண்மையான மற்றும் சட்டப்பூர்வமான உரிமையாளர் யார் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அது போக இந்த பிரச்சனைக்கு எப்படி நம்ம தீர்வு காண்பது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் Level2 Cleverங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ஒரு நிலம் வச்சுருக்கீங்க, அந்த நிலத்தோட பத்திரம் வந்து உங்கள்கிட்ட இருக்குது. பட் பட்டா பார்த்தீங்க அப்படின்னா இன்னொருத்தர்கிட்ட இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் சட்டப்பூர்வமான உரிமையாளர் யார் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த பத்திரம் யார் தராங்க, பட்டா யார் தராங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ பட்டா அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா revenue department, அதாவது வருவாய்த்துறையின் மூலமாக நமக்கு கொடுப்பாங்க. அதாவது அந்த வருவாய்த்துறையை நிர்வகிக்கிற ஒரு அலகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த revenue டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே இருக்குது. சரிங்களா? அது போக பார்த்தீங்க அப்படின்னா பத்திரம். ஸோ இதுக்குன்னு தனி ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது, registration department அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த பத்திரப்பதிவுத்துறையின் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து தருவாங்க. ஸோ பத்திரம் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு பட்டா அப்படிங்கிறது எப்படி மாறும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த பட்டா பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு ஒரு உரிமையாளர்கிட்ட இருந்து நிலத்தை வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு நான் தான் அனுபவம் அப்படின்னு சொல்லிட்டு பட்டா மாற்றணும். ஸோ அப்படி மாற்றுறதுக்கு பார்த்தீங்கன்னா பட்டா மாறுதல் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்படி மாற்றாமல் விட்டுட்டீங்க, ரொம்ப நாளாக ஆயிடுச்சு, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னா ஸோ எக்ஸாம்பிளுக்கு அப்பாவோ தாத்தாவோ ஒரு இடத்த வந்து வாங்கியிருப்பாங்க. ஸோ அந்த இடத்துக்கு பத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா எங்கேயாவது இருந்திருக்கும், நம்ம கண்ணுக்கு தெரியாமல் இருந்திருக்கும். ஸோ அவங்க பொட்டிக்குள்ளே போட்டு பூட்டி வச்சுருப்பாங்க, நம்ம இதை கவனிக்காமையே விட்டுருப்போம். ஸோ திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பத்திரம் நம்ம கையில் கிடைக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அந்த நிலத்தை போய் நம்ம பார்க்குறோம். எக்ஸாம்பிளுக்கு அந்த நிலத்தை போய் நம்ம தாத்தா பேரில் இருக்குது, பட் நம்ம பத்திரம் வந்து அந்த பொட்டியில் கிடந்திருக்கு, நம்ம எடுத்து வந்து பார்க்குறோம். ஸோ அப்போ போயிட்டு ஸோ இந்த நிலமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அந்த நேரத்தில் வேற ஒருவர் வந்து அதை அனுபவிச்சுட்ருப்பார். அதாவது அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது வீடு கட்டியோ ஸோ என்னமோ அவங்க வந்து ஏதாவது பயிர் உற்பத்தி பண்ணியோ இந்த மாதிரி அவங்க நம்ம இடத்த வந்து அவங்க அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேர்த்துக்கு ஒரு பிரச்சனை வரும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் இந்த நிலத்தோட உண்மையான உரிமையாளர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பட்டாவில் இப்போ நிலத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறோட பேர் வந்து இருக்கும். ஸோ பத்திரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் பெயர், அதாவது உங்கள் தாத்தா பேரோ உங்கள் அப்பா பேரோ வந்து இருக்கும். ஸோ இப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஈஸி, அதாவது வில்லங்கச்சான்று எடுக்கணும். அந்த நிலத்துக்கு உண்டான வில்லங்கச்சான்று எடுக்கணும். ஸோ அந்த இடம் யார்கிட்ட கைமாறி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். அதுபோக உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிலத்தை யார் யார் வச்சுருந்தாங்க, ஸோ யார் யார் அனுபவிச்சுட்டு இருக்காங்க, ஸோ எந்த வழியாக பத்திரம் ஆயிருக்கு, அதாவது கிரைய பத்திரமா, பாகப்பிரிவினையா, தான செட்டில்மெண்ட்டா, இப்படி இது எல்லா கோணத்துலையுமே நம்ம பார்க்கணும்.
ஒருவேளை நம்ம தாத்தாவோ அப்பாவோ பார்த்தீங்க அப்படின்னா கடன் வாங்கிட்டு, ஒருவேளை கடன் வாங்கியிருப்பாங்க. ஸோ அந்த கடனை செலுத்த முடியாத நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இந்த நிலத்தை வந்து எழுதி கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஷயத்துலேயே ஈஸிலேயே தெரிஞ்சிடும். சரிங்களா? ஸோ ஒருவேளை நீங்கள் அப்பா கிட்டே கேட்டிருப்பீங்க, ஸோ இந்த இடத்த வந்து அடமானம் வச்சிங்களா அல்லது விற்றுட்டிங்களா அப்படின்னு. ஸோ அப்படி அவங்க எதுவுமே தெரியல அப்படிங்கிற பட்சத்தில், எதுவுமே தோணலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஈஸிலேயே வந்து அதை பார்த்துக்கலாம். ஸோ தாத்தாவோ அப்பாவோ அந்த இடத்த யாருக்கிட்ட இருந்து வாங்கினாங்க, ஸோ எவ்வளவுக்கு வாங்கினாங்க, எந்த தேதியில் வாங்கினாங்க, எவ்வளவு செண்டு, இது எல்லா பற்றியான டீட்டெயில்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஈஸியில் இருக்கும். ஸோ இன்னொரு பிரச்சனை என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அளவு இருக்கும். அதாவது பத்திரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அளவு இருக்கும், பட்டாவில் வந்து ஒரு அளவு இருக்கும். ஸோ பக்கத்தில் இருக்கிறவரோட நிலத்தோட சிட்டாவில் பார்த்தீங்க அப்படின்னா கம்மியான அளவு தான் இருக்கும். அதாவது நம்ம இடத்துக்கும் பக்கத்தில் ஒருத்தர் நிலம் வச்சுருக்காரு, அந்த நிலத்தில் இருக்கிறவரோட சிட்டாவை எடுத்து பார்க்குறப்ப அவரோட இடம், அதாவது நம்ம இடத்தோட ஒட்டியே இருக்கக்கூடிய இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா சிட்டாவில் வேல்யூ வந்து கம்மியாகவே இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பத்திரம் ஒருத்தர் பேர்லையும் பத்திரத்தில் உள்ள அவருடைய பட்டாவில் வேறொரு பேர் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஒரு சிட்டாவும் பட்டாவும் நம்ம கேன்சல் பண்ணுற அதிகாரம் பார்த்தீங்க அப்படின்னா யாருக்கு இருக்குதுன்னா கம்பல்சரி விஏஓக்கும் கிடையாது, தாசில்தாருக்கும் கிடையாது. ஸோ பட்டா சிட்டாவை கேன்சல் பண்ணுற அதிகாரம் பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட நீதிபதி, அதாவது அந்த ஆர்டிஓ அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவருக்கு தான் வந்து அந்த நிதை இருக்குது, அதாவது அதிகாரம் இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டிஓ அலுவலகம், அதாவது அங்கே தனி டிபார்ட்மெண்ட்டே இருப்பாங்க, நிலம் சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டே இருப்பாங்க. அந்த ஆர்டிஓ அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மாவட்ட நீதிபதியும் ஆவார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அங்கே போயிட்டு நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் வந்து தர மாதிரி இருக்கும். அந்த கம்ப்ளைண்ட்டில் நம்மளோட ஆதாரத்தையும் உங்கள் சைடில் என்னென்னலாம் ஆதாரம் இருக்கோ எல்லாத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த மனுவில் நீங்கள் அட்டாச் பண்ணி கொடுக்கணும். ஸோ அப்படி தந்தோம் அப்படிங்கிற பட்சத்தில் அவர் தரப்புலேருந்து, அதாவது அந்த ஆடியோ தரப்புலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேர்த்துக்கு, அதாவது எதிர்த்தரப்பாளருக்கும் உங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அழைப்பாணை ஒன்று கொடுப்பாங்க. ஸோ அதாவது சம்மன் ஒன்று தருவாங்க. ஸோ அந்த சம்மன் வர டேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ப்ளஸ் உங்களோட எதிர்த்தரப்பாளர் ரெண்டு பேரும் பார்த்தீங்க அப்படின்னா ஆஜராகணும். ஸோ ரெண்டு பேர்த்துட்டையும் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸை பார்த்தீங்க அப்படின்னா அலசி ஆராய்ஞ்சு அவர் ஒரு தீர்ப்பு ஒன்று தருவார். ஸோ ஒருவருடைய அனுபவத்தில் இருக்கிறதுனால மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிலம் அவருடைய நிலம் ஆகாது அப்படின்னு அவர் சொல்லுவாங்க. ஒருவேளை பத்திரம் உங்ககிட்ட கரெக்டாக இருந்து எதிராளி பேரில் பார்த்தீங்க அப்படின்னா தப்பாக இருக்குது, அதுபோக போலி பத்திரத்தின் மூலம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிலத்தை தப்பாக அவர் பேரில் மாற்றம் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உடனடியாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த பட்டாவை ஆடியோ வந்து கேன்சல் பண்ணிவிட்டு ஸோ அதோட உண்மைத்தன்மையை ஆராய்ஞ்சு ஸோ உரிமையாளர் யாரோ அவருக்கு வந்து அந்த நிலத்தை வந்து ஒப்படைப்பார். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா பட்டாவில் ஒருத்தரோட பேரும் பத்திரத்தில் ஒருவருடைய பேர் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அவங்க என்ன பண்ணணும், ஸோ அந்த நிலம் சட்டப்பூர்வமாக யாருக்கு போய் சேரும் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.